திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ருக்மணி நிருத்தியாலயா நாட்டிய பள்ளி வழங்கும் மூன்றாவது சலங்கை பூஜை இடம் அருள்மிகு மாதுளாம்பிகை அருள்மிகு நாகநாதசுவாமி திருக்கோவிலில் நடைபெற்றது சிறப்பு விருந்தினர் திருமதி Doctor N Shobana Anand B H M S M Sc psychology M A yoga homeopathy மருத்துவம், ஜிபிஎல் ஹோமியோ கேர், மனநல ஆலோசகர், யோகா பயிற்சியாளர், நர்ச்சர் அறக்கட்டளை நிறுவனம் என் ஷோபனா ஆனந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் குரு ஆ கண்ணதாசன் B A M A T T C Bharatanatyam diploma M A music நன்றியுரை வழங்கி விழாவை நிறைவேற்றப்பட்டது நூற்றி ஐம்பதற்கும் மேலான மக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்கள்.
சுற்றினிலே வளமோ வந்தாய், ஒரு சுற்றினிலே வளமோ தீர்ப்பவனே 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 வினை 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 தீர்ப்பவனே வினை. ஆகாரியம் ரட்சகி ரட்சகி. விலகுது பாவம் விலகுது நம்மை விட்டு, பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது, டம டம டமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகெங்கும்.
தரி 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 தக்கும் தன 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 தக்கும் ஜொல்லு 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 தக்கும் ததக்கும் தகும் ததக்கும் தகும் ததக்கும் தகும்.
தரி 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 தத்துவம் தன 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 தத்துவம் பதம் கொண்டார்.
மகிஷ மர்த்தினி ரூப பயங்கரி கபால நாயகி சிம்மவாகினி நடன விலாசினி நாகரூபிணி.
தாங்கிறதக தரிகிறதக தாம் தாங்கிறதக தரிகிறதக தாம் தொங்கிறதக தரிகிறதக தாம் தாங்கிறதக தரிகிறதக தாம் தாங்கிறதக தரிகிறதக தாம் தொங்கிறதக தரிகிறதக தாம் ரட்சணி ரூப பயங்கரி துர்கே துர்கே ஜெய ஜெய துர்கே.
Augustine Jebakumar B A M A in violin.
Rhythm F. Dixon Raj M A. Oli Oli Amudhan.
என்றும் மக்கள் பணியில் நர்ச்சர் அறக்கட்டளை மக்கள் தொடர்பு அலுவலர் மற்றும் நமது தேடல் திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதி செய்தியாளர் ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன் தொடர்பு எண்ணுக்கு nine three four five zero five nine eight one four.
எல்லாரும் இங்க பாருங்க.
ஏன் அவன் புதன் பாலன் இருப்பான்.
இல்ல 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 இல்ல.
அதுக்குன்னு சொல்லல, எல்லாரும் போகும்போது அவனுக்கும் டெம்ட் ஆகும் வருவான். சிகாமணி ஆயிட்டான் வாப்பா.
ஓ, அப்படியே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாரும் இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
அத்தையிட வாங்கினா ஒரு ரூபா கூட ஒரு லட்சம் மாதிரி. உங்க அப்பா ஏ என்ன சுந்தரு இருப்பாங்களா இல்லையா? சரவணா.
தமிழ் கண்டவளே எங்கள் தங்க தமிழ் தாய்மொழியே, மங்களமே ஜெய மங்களமே, மங்களமே சுப மங்களமே, மங்களமே ஜெய மங்களமே, மங்களமே சுப மங்களமே.